நல்லா எக்ஸ்பேண்ட் ஆகிட்டு பாருங்கள். நல்லா it's like it has rehydrated nicely. நேற்று நல்லா குட்டி குட்டியாக இருந்துச்சு.
tulips எல்லாம் வந்துச்சுங்க. இது this is a dark colour tulip. அந்த மாதிரி all the tulips are, but இன்னைக்கு பார்த்தா தான் ஏதோ வந்துக்குது. இது ஸ்ப்ரவுட்டே டிஃப்ரெண்ட் ஆகுதுங்க. So I doubt this is the liliums. Liliums இதுதான் ஃபஸ்ட் டைம் வளர்க்குறேன் இல்லைங்களா? So I don't know how the
So water cress வந்துட்டு நல்லா வளர்ந்துட்டு இருக்குங்க. சியா சீட்ஸ் தான் கொஞ்சம் கம்மியாக வளருது. But I think that is probably what is expected. But chia seeds தான் ஃபஸ்ட் டைம் போட்டுருக்கிறேன் நான்.
நல்லா வளரட்டும், நல்லா வளரட்டும். ஏன்னா இதில் தான் கன்னடாவில் தான் ஒரு இது இருக்குது காதை, ಕುರಿ ಕೊಬ್ಬದಷ್ಟು ಕುರುಬನಿಗೆ லாபம்னு. அந்த மாதிரி ஆயிப்போச்சு இது. எவ்வளோ குட்டி போட்டால் அவ்வளோ நல்லது.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் London விவசாயி. நான் ஒரு ஐடி கைங்க, ஒரிஜினலி ஃப்ரம் பெங்களூர். பட் இப்போ லண்டனில் செட்டில் ஆகிட்டு இருக்கேன். என் பிஸி லைஃப்பில் ஒரு பிரேக் இருக்கட்டும்னு ஹாபியாக கார்டனிங் ஸ்டார்ட் பண்ணேங்க. இப்போ அது சீரியஸாக போய் அலாட்மெண்ட்டில் ஃபார்மிங் லெவலில் வந்திருக்கு. This is my story. வாங்க பார்க்கலாம். ஆஃப்டர் 12 ஹவர்ஸுங்க நல்லா எக்ஸ்பேண்ட் ஆகிட்டு பாருங்கள். நல்லா it's like it has rehydrated nicely. நேற்று நல்லா குட்டி குட்டியாக இருந்துச்சு. Today it has nice and plump. So இன்னும் ஒரு 10 ஹவர்ஸ் விடுவேன். அப்புறமா இல்லை ஸ்டார்ட் பிளான்டிங் it.
22nd மார்ச்சுங்க. It's a Saturday. கொஞ்சம் க்ளவுடியாக இருக்குது, பட் டெம்பரேச்சர் is very குட்ங்க. 16 degrees இருக்குது, which is a very good growing temperature. And it rained overnight and it is about to rain as well, which is goodங்க. நல்ல மழை வந்துச்சுன்னா எல்லா செடிங்களும் நல்லா துளுர்க்கும். I'm very happy about this weather. And one more development is, இங்கே பாருங்க, tulips எல்லாம் வந்துச்சுங்க. இது this is a dark colour tulip. அந்த மாதிரி ஆல் the tulips R வேறு வேறு கலர் தான் வாங்கினேன். Let see, அது வெளியே வந்து பார்த்தா தெரியும். But the two of them that have come out are very good. நல்ல பர்பிள், டார்க் பர்பிள் கலர். அதே மாதிரி இந்த இடத்துல கொஞ்சம் நோண்டி வச்சுருக்குறாங்க இப்போ தான். ஏன்னா நான் அன்றைக்கி காமிச்சேன் இல்லைங்களா, ஒரு orangish yellow flower rose plant, அதை இங்கே நட்டலாம், இங்கே எதிர்லேயே என்ட்ரன்ஸ் கிட்டே நட்டுறலான்னு. This is how it கம்ஸுங்க. இது ஒரு ஃபாயிலில் உள்ள ப்ராப்பராக சாயில் வச்சு மேலே வளர்கிற ஷூட்ஸ் கொண்டு வேக்ஸ் போட்டு கவர் பண்ணிவிடுவாங்க, டிரான்ஸ்போர்ட்டில் எதுவும் டேமேஜ் ஆகக்கூடாதுன்னு. பட் ஸ்ப்ரவுட் ஆகுறது எப்படி இருந்தாலும் அந்த வேக்ஸை ஒடிச்சுன்னு வரும். So as it has done here. So அதை I'm going to plant it here. இந்த ரோஸு தாங்க அங்கே நெட்டு வச்சது. நல்ல கலர்ஃபுல் பாருங்கள். க்ளோஸ்அப்பில் பார்த்தீங்கன்னா it will look like a double coloured rose. And this is one of my favourite colours.
ஸோ உள்ளே நட்டு வச்சிட்டேன். So there is still lavender colour rose, நல்ல பர்பிள் கலர், நல்ல கலர் இது. உப்ஸ், நல்ல பர்பிள் லாவெண்டர் கலந்த ரோஸு. அதுக்கும் அப்படியே வேக்ஸ் போட்டு வளர்த்துருக்குறாங்க. நல்லா இப்போ தான் ஸ்ப்ரவுட் ஆகிட்டு இருக்கு. So I will find a nice place for this as well. இன்னொரு அப்டேட்டு இருங்க காட்டுறேன். ஒன் மோர் அப்டேட்டு, நான் ranunculus ஊற வச்சுருந்தேன் இல்லைங்களா வீட்டில், அதை எடுத்துகிட்டு வந்தேன் இன்னைக்கு. இதில் இந்த பாட்டுங்களை போட்டுடலாம், எப்படி இருந்தாலும் எதுவும் வளர மாட்டேங்குதுன்னு. பட் இன்னைக்கு பார்த்தா தான் ஏதோ வந்துக்குது. இது ஸ்ப்ரவுட்டே டிஃப்ரெண்ட் ஆகுதுங்க. So I doubt this is the liliums. Liliums இதுதான் ஃபஸ்ட் டைம் வளர்க்குறேன் இல்லைங்களா. So I don't know how they sprout out. இதெல்லாம் இது வச்சுக்கிறதெல்லாம் இது daffodils. இது வச்சுக்கிறதெல்லாம் இங்கே இருக்கிறதெல்லாம் ஸோ இப்போ துளுத்து வந்து இப்போ இது வைக்கிறதெல்லாம் daffodils. இப்போ புதுசாக இங்கே ஸ்ப்ரவுட் ஆகுது பாருங்க. இங்கே தெரிஞ்சு பாருங்க, சின்னதாக குட்டியாக. இது இது அது. ஏன்னா இல்லை, I remember மேஜராக இதில் வேலை பண்ணது வந்துட்டு நான் லிலியம்ஸ் தான். கொஞ்சம் இதில் போட்டேன், இன்னும் ஒரு 4 அந்த குரூப்லேயும் போட்டு வச்சுருக்கிறேன். So they grow strong. இந்த ஸ்ப்ரவுட் வரதுலேயே பார்க்குறேன் வெளியே, like they come out as a very big ET மாதிரி spear. So yeah, which is good. I think they were waiting for the temperature to increase more. அப்புறமா தான் வருது பழகுது. But there is two more ஃப்ளவருங்க இதில். It's a different coloured, it's a double coloured, it's a double coloured daffodil. இது நல்லா இருக்கு பாருங்க, பியூட்டிஃபுல்லாக. ஸோ இதுங்களை பார்த்த உடனே அப்படியே ஸ்ப்ரிங்குது, ஒரு ஜோஷ் வராங்க. அப்போ தான் லைக் அப்படியே உடம்பெல்லாம் துடிக்கும், போய் என்ன வேலை பண்ணலாம் வாங்கன்னு. So that is one of the reasons everybody puts them on. ஏன்னா daffodils are the first one to come out. அதாயிட்டு போய் tulips, அதாயிட்டு போய் வேறு எதனா இந்த மாதிரி வேறு டிஃப்ரெண்ட் அதர் பல்ப்ஸ், லிலியம்ஸ் அது இதுன்ட்டு வரும். So yeah, spring is finally here. So almost என்ன 22 மார்ச்னாக்கா இன்னும் ஒரு 10 நாள் இருக்குது. Actually next week Sunday October episode இப்போ தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதெல்லாம் நான் சொல்லியிருப்பேன் அஃபிஷியலி வின்டர் டைமில் போனோன்னு. So now we are officially, we will be going it official summer time. October last, March last week Sunday we change back. We lose 1 hour, but we are gaining full sun time. Can't wait. இந்த லாவெண்டர் கலர் ரோஸ் இங்கே போடலான்னு பார்த்தேங்க. இங்கே சென்டரில் இடம் இருக்கு இல்லைங்களா, அங்கே நோண்டி எடுத்து போட்டுடலான்னு பார்த்தேன். பட் இந்த இடம் நோண்டி பார்த்தேன், இந்த இடம் நோண்டி பார்த்தேன், ரெண்டுத்துல லில்லியம் வந்துட்டு இருக்கு வெளியே. கொஞ்சம் எட்டி பார்த்துன்னு இருந்துச்சு, அப்படியே திருப்ப மூடிட்டேன்.
ஸோ யா, இது எங்கெங்கே கரெக்டாக, like I almost remember, like சென்டரில் தான் கொஞ்சம் சென்டர் பீஸாக இருக்கட்டும்னு I put liliums, which is like a broader bigger flower. இதுங்கெல்லாம் சின்ன சின்னதாக இருக்கும். So what I'm planning to do is I keep it this like this. இதெல்லாம் டிஸ்டர்ப் பண்ண போகிறதில்ல நான். ஏன்னா லிலியம்ஸ் இருக்குது நிறைய, and there are lot of other flowers also which are planning to come out. So till the time இந்த சீசன் போகிற மட்டும் I put the rose in a pot. பாட்டை ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு அதில் போட்டுறேன். இந்த சீசன் முடிஞ்சு எந்தெந்த இடத்துல சரியாக வளரலையோ அது சென்டர் பாயிண்ட்டை பார்த்து then I will shift it back. That's the best thing. ஏன்னா அந்த பாக்ஸ் திறந்து பார்த்தேங்க. இந்த பாக்ஸ் இது வந்துக்குது இல்லைங்களா, original box. It just has sawdust in it. மண்ணு கூட இல்லை. Probably with some nutrients in it. அவ்வளோதான். அந்த நியூட்ரியன்ஸ் போன உடனே இந்த செடிங்க செத்துரும், அவ்வளோதான். அதுக்கு தான் I want to move them fast somewhere so that they have a chance to grow. And the best thing is put it in a pot, make it portable, and then whenever I find some time, I will move it there. Good luck, rose. Do well. பாட்டில் போட்டு வச்சிட்டேங்க. So it is resting near the bamboo area. இந்த ஏரியாலாம் ஃபுல் காலியாக இருக்குது. ஸோ நல்லா தின் அண்ட் லாங்கு பாட்டில் தான் போட்டேன். It'll be easy to displace it later. அதே சாட்டர்டே தாங்க ஒரு ஃப்ரெஷ் பேட்ச் ஆஃப் சாணி போட்டு போயிருந்தாங்க, குதிரை சாணி. அதை அள்ளுறதுக்கு வந்துட்டேன். I need it for the double bed ஒன்று இருக்குது, புதுசாக பண்ணிட்டு இருக்கிறேன் இல்லைங்களா, அதை இப்போ ரொப்பறதுக்கு தேவை. ஏன்னா planning to grow some root vegetables in that, carrot அது இதுன்னு. Let's see. நான் ஒரு 2 எபிசோடுக்கு முன்னால் சொல்லியிருப்பேன் நான், அந்த லெமன் பாம்பு நல்ல வாசனையாக இருக்குது, யூடியூப்பில் வாசனை அனுப்புகிற மாதிரி இருந்தால் நல்லா இருக்கும்னு. இந்த வாசனையை கண்டிப்பாக அனுப்பக்கூடாதுங்க. அம்மா சாமி, இங்கே நிற்கிறதுக்கே ஒரு மாதிரி இருக்குங்க. இதெல்லாம் வந்து அல்றன்றதுக்கு எனக்கு like it's like a personal best for me. இதெல்லாம் எனக்கு நல்லா சொன்னாரோ அர்த்தம் அது விடுங்க. அதே சேம் சாட்டர்டே தாங்க 2 லோடு ஓட்டினங்க. அதுக்குள்ளேயும் எல்லாம் பேக்கெல்லாம் பெயின் வந்து வந்துச்சு. ஏன்னா இது நான் வீட்டிலேருந்து இது எடுத்துகிட்டு வரல, என்கிட்ட இருக்கிற வீல் பேரோ எடுத்துகிட்டு வரல. ஸோ ஃப்ரெண்டு இது இங்கே பக்கத்துலேயே இருக்கு இல்லைங்களா, அவர்கிட்ட கேட்டு அதை யூஸ் பண்ணியிருந்தேன். பட் அது கொஞ்சம் கொஞ்சம் குவான்டிட்டி தான் வருது அதில். So this is like basically 2 loads.
ஸோ இவ்வளோ தான் முடிஞ்சிச்சு. I will bring mine tomorrow and then use it to get bigger loads. Ranunculus நோட்டு நடுறது தான் காட்டுறேங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு காம்போஸ்ட் எடுத்துக்கினேன். The usual mix தான். பஞ்ச் ஆஃப் காம்போஸ்ட்டு, கொஞ்சம் top soil and blood and bone mix இருந்துச்சு இல்லைங்களா, நான்வெஜ் மிக்ஸு, அதையும் கலந்துட்டேன். So it is just loosely packed. So all I have to do is, let me shift hands. Basically இப்படி இருக்கு இல்லைங்களா, இது பாருங்கள் எவ்வளோ எக்ஸ்பெண்ட் ஆகிக்குது பாருங்கள். So this goes to the, this one is the bottom and this is the top. So இப்படி போட்டு அமுத்தி விடணும், அவ்வளோதான். That is all we need to do. So இது கூட this is not the permanent பிளேஸுங்க. இது வளர்ந்துச்சுன்னா I'm going to displace it to some other permanent location somewhere. அவ்வளோதான். Like I'm packing it in the hope that like not everything will grow, but whatever grows, luck. So ஒரு இதில் 1 2 3 4 5 6 வைக்கிறேங்க. Good luck my boy.
Fifth day அப்டேட்டுங்க. So water க்ரஸ் வந்துட்டு நல்லா வளர்ந்துட்டு இருக்குங்க. சியா சீட்ஸ் தான் கொஞ்சம் கம்மியாக வளருது, but I think that is probably what is expected. But chia seeds தான் ஃபஸ்ட் டைம் போட்டுருக்கிறேன் நான். வாட்டர் கிரஸ் is ரெடிங்க. இப்படியே பிச்சு சாப்பிடலாம். இப்படியே பாருங்க. அப்பப்போ வந்து வந்து நான் ஸ்நாக் மாதிரி சாப்பிட்டு போகிறேன். So I'm not growing this in soil. Tissue paper இருக்கு பாருங்க. ஒரு டிஷ்யூ பேப்பர் போட்டு அது உள்ள கீழே தண்ணி ஊற்றிட்டு இருக்கேன். அந்த ஆவிலே வளருதுங்க. வெரி டேஸ்டிங்க. This is very very tasty. இதை இன்னும் ட்ரை பண்ணல நான். ஆக்சுவலி ஒன்று ரெண்டு ட்ரை பண்ணிடலாம். கொஞ்சம் ஸ்வீட்டாக இருக்குது சியா சீடு. பட் எனிவே இது கூட starts off as very very sweet. Like first சாப்பிட்றப்ப ஃபஸ்ட்டு பைட்டு ஸ்வீட்டாக இருக்கும், and then the pepperiness hits you in the back of the throat. Yeah, இப்போ மைக்ரோ கிரீன்ஸ் மாஸ்டர் ஆகிட்டு இருக்கிறேன். நல்லா வளர்க்குறேங்க. ஒரு செட் அப்படியே ஒரு நெக்ஸ்ட் செட்டு நெக்ஸ்ட் செட் போட்டு போட்டு வளர்த்துட்டே இருக்கிறேன். Every 4 days we get something new. Good. எல்லாரும் பண்ணுங்க. இது it's very easy to grow. Should be something which everybody does at home. Very good.
Third day update கொடுக்கலானுங்க. இந்த ரெட்டு கீரை போட்டிருந்தேன் இல்லைங்களா, சின்ன சீட்ஸு, இது நல்லா வளர்ந்துச்சுங்க பாருங்க.
So they grown up really well. அதே மாதிரி இங்கே இது போட்டிருந்தேன் இல்லைங்களா, வெங்காயம், onions, they are not grown so much. Means like actually ஒன்றுமே எட்டி கூட பார்க்கல. கொஞ்சம் பூர்ண போத்துட்ட மாதிரி இருக்குது மேலே, because it had lot of organic material there. But anyway, heater ஆனாக இருக்குது. எவ்ரிடே 16 ஹவர்ஸ் ஆன் பண்ணுறேன், நைட்டில் ஆஃப் பண்ணிடுறேன். Let's see what comes up. But this கீரை is success.
24th மார்ச்சுங்க. It's Monday. எல்லாம் வேலையெல்லாம் முடிச்சுன்னு இப்போ ஆல்மோஸ்ட் லைக் 6:15 6:20 இருக்கும். சன்செட் ஆயிடுச்சு இப்போ தான். பட் I came late. வேலையெல்லாம் முடிச்சுன்னு வர்றது இப்போல்லாம் இவ்வளோ லேட் ஆகுது. இன்னும் கொஞ்ச நாள் தான். நெக்ஸ்ட் வீக் நேரத்துக்கு this will be 5 o'clock and I will have like a good 1 hour, 2 hours of sun in the evening where I can come and work. Anyway, the update is for today, raspberry பாருங்க, நல்லா துளுத்து வந்துச்சுங்க. வெதரும் நல்லா இருக்கு. So they are growing very very well. And that is not the only happy நியூஸ்ங்க. Welcome to all the new babies of raspberry. இங்கே பாருங்க, இங்கே ஒரு குட்டி, இங்கே ஒரு குட்டி, இங்கே ஒரு குட்டி, இங்கே ஒரு குட்டி, அங்கே ரெண்டு. அப்படியே எண்ணி பார்க்க கூட முடியலங்க, அவ்வளோ இருக்குங்க. இந்த கார்னரில் ஒரு குட்டி சூப்பராக இருக்குங்க. வெறும் நிறைய அங்கே இன்னும் ஒரு 2-3 வளருது. வெதர் நல்லா இருக்கிறதுனால they are popping out early. ஆனால் மனாவரி குட்டிங்க, ஃபேமிலி பிளானிங்ன்ற கான்செப்டே இல்லை இவருங்கிட்ட. நல்லா வளர்றாருங்க. Very good, well done. நல்லா வளரட்டும், நல்லா வளரட்டும். இதுல தான் கன்னடால தான் ஒரு இது இருக்கு காதை, ಕುರಿ ಕೊಬ್ಬದಷ್ಟು ಕುರುಬನಿಗೆ லாபான்னு. அந்த மாதிரி ஆயிப்போச்சு இது. எவ்வளவு குட்டி போட்டா அவ்வளவு நல்லது. ஐயோ சாமி, நல்லா வளருங்கப்பா, நல்லா வளருங்க. Well done.